வணக்கம். சமீப நாட்களாக TV விவாத மேடைகளிலும் சமூக வலைதள பதிவுகளிலும் பிஎம்எல்ஏ சட்டப்படி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் குறித்து விவாதங்களை பரபரப்பாக செய்து வருகின்றனர். அவ்வாறு செய்யப்பட்ட விவாத மேடைகள் பற்றிய பதிவுகளையும் வீடியோ பதிவுகளையும் நான் பார்வையிட்டேன், கேட்டேன். அதில் சிலர் சில கேள்விகள் எழுப்பினார்கள். அந்த கேள்விக்கான பதில்தான் இப்போது நான் இந்த பதிவை செய்கிறேன். என்ன கேள்வி? அந்த விவாத மேடையின் பொழுது ஒருவர் கேள்வி எழுப்பினார், எப்படி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் FIR போடாமல் வந்து சர்ச் பண்ணலாம், FIR போடாமல் வந்து விசாரிக்கலாம், FIR போடாமல் வந்து ஆஃபீஸுக்கு அவங்க ஆஃபீஸுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாம் விசாரிக்கணுங்கிற பேரில், FIR அடிப்படை FIR போடலைன்னா அவங்களுக்கு என்ன பவர் இருக்குது? இப்படி ஒரு கேள்வி எழுப்பினார். அதாவது ஒரு விவாத மேடைக்கு வரும்பொழுது ஒன்று சப்ஜெக்ட் தெரிஞ்சு வரணும். அப்படி இல்லைன்னா டிவிக்காரங்க அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்கள வச்சு, அது ரிலேட்டடான சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்கள வச்சு பேசணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பதில் இது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் எஃப்ஐஆருக்கே கிடையாது. ஸ்டேட் போலீஸையும் இடியையும் ஒன்றா கம்பேர் பண்ணாதீங்க, ரெண்டும் வேறு வேறு. சரி, முதல்ல பிஎம்எல்ஏ ஆக்டை பற்றி நான் சொல்லிடுறேன். பிஎம்எல்ஏ அப்படின்னுடைய விரிவாக்கம் என்ன? Prevention of money laundering act. Money laundering லாண்ட்ரிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியும் உங்களுக்கு. நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸு அழுக்காக போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த துணிமணிலாம் அழுக்காயிடுச்சு, ரொம்ப அழுக்காக இருக்குது, லாண்ட்ரிக்கு போட்டு வாங்கு அப்படின்னு சொல்லுவோம். லாண்ட்ரிக்கு போட்டு வாங்குறதுனா என்ன? அழுக்கை நீக்கி சுத்தமாக்கி கொண்டா, வெளுத்து கொண்டா அப்படின்னு. அதுதான் இது Prevention of money laundering act. That means குற்ற செயல்கள் மூலமாக கிடைக்கின்ற கிரைம் ப்ரொசீட்ஸ், வருவாய்கள். அந்த என்னென்ன குற்ற செயலுங்கிறது அவங்க வகுத்திருக்காங்க தனியாக. குற்ற செயல்கள் மூலமாக செய்கின்ற கிரைம் ப்ரொசீட்ஸ், அந்த பண வருவாய், அதை அது இல்லீகல் மணி இல்லையா, பிளாக் மணி, அதை ஒயிட்டாக்குவதற்காக பல ரூபங்கள் கொடுத்து பல ரூட்டில் அதை விட்டு வேறு வேறு கணக்குகள் மூலமாக கொண்டு வந்து பிறகு அது முதலாளிக்கு வந்து சேரும். அப்போ வந்து சேரும் பொழுது முதலில் இல்லீகல் குற்ற செயல் மூலமாக கிடைத்த இல்லீகல் மணி பல ரூட்டில் டிராவல் பண்ணி அது இவருக்கு முதலாளிக்கு எப்படி வரும்னா லீகலைஸ்டு மணியாக வரும். சட்டை ஒயிட் ஆகி வரும், கலர் மாதிரி வெளுத்து வரும். இப்போ வெளுத்து வெளுத்து வரும், அதான் உண்மை. அதெல்லாம் வந்ததுனால ஆக்சுவலாக இந்த மாதிரி இந்த சட்டங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்லேயே வந்து உறுப்பு நாடுகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மணி லாண்டரிங் ஆக்டுன்னு ஒரு சட்டத்தை கொண்டாங்க. ஏன்னா உலக அளவில் வந்து இது இந்த பண பரிமாற்றங்கள் வந்து பொருளாதாரத்தை கெடுக்குது எல்லா நாட்டிலையும். அந்த முக்கியமாக வந்து ஈவன் இந்த டெரரிசம் பண்ணுறவன் வந்து அதிகமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறான் இல்லையா, அவனுக்கு வர்ற பணங்கள்லாம் இந்த மாதிரி பண பரிவர்த்தனை நடக்கிற பொழுது இது மாதிரி சட்டங்கள் இருந்தால் தான் நம்ம அதை வந்து கண்டுபிடிக்க முடியும், கட்டுக்குள் கொண்டு வர முடியும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்து அப்போது யூஎன் யுனைடெட் நேஷனல் ஆர்கனைசேஷன்லேருந்து தன் உறுப்பு நாடுகளுக்கெல்லாம் வந்து ஒரு அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்தாங்க. அந்த டைரக்ஷன் வந்து அந்தந்த நாடுக்கு வந்தது. அப்போ நம்ம நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் மாண்புமிகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் வந்து பார்லிமெண்ட்டில் பிஎம்எல்ஏ ஆக்டினுடைய சட்ட வடிவம் வந்து பாஸ் பண்ணாங்க. அந்த அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூணில் அது சட்டமாக மாறியது. ரெண்டாயிரத்தி மூணு சட்டமாக ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி ஐந்து ஜூலை ஒன்றுலேருந்து அது செயல்பாட்டுக்கு வந்தது, என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்தது. அதுக்கு பிறகு தான் இந்த ED ரைடு போக்குவரத்துலாம் அதுக்கு பிறகு தான் வந்தது. அதற்கு பிறகும் சில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க பல்வேறு காலகட்டங்களில். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு சில அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் அது அந்த சட்டத்திற்கான சில வலிமையை கொடுத்துருக்கிறார்கள். இப்போது இந்த சட்டங்கிறது எழுபத்தஞ்சு சட்டப்பிரிவுகளை உள்ளடக்கியது. அதில் சில பிரிவுகள் எல்லாம் வந்து ஒமிட் பண்ணிட்டாங்க அமெண்ட்மெண்ட்டில். அந்த சட்டத்தினுடைய கடைசியில் வந்து ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணையில் வந்து இருபத்தி ஒன்பது பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேராகிராஃப் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு அட்டவணை. அதில் இருபத்தொம்போது பேராகிராஃப்லையும் இருபத்தொம்போது வகையான குற்றங்கள். ஃபஸ்ட் ஐபிசியில் ஆரம்பிக்குது, சாதாரணமாக ஐபிசியில் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வரிசையாக extra explosive substances, arms act, லஞ்ச ஒழிப்பு குற்றங்கள் அப்படின்னு வரிசையாக கொண்டு போகிறாங்க. இந்த குற்ற செயல்களையெல்லாம் செய்து இந்த குற்ற செயல்கள் மூலமாக ஒருவருக்கு கிடைக்கின்ற பணத்தை நேரடியாக அவர் அக்கௌண்ட்டு கொண்டுட்டு வராமல் அதை வெள்ளையாக்குகின்ற நோக்கத்தில் பல்வேறு ரூட்டில் அதை வந்து கொண்டுட்டு போய் இறுதியாக வெள்ளையாக்கி அந்த யார் ஓனரோ முதலாளியோ அவருக்கு வருது இல்லையா, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அட்டவணையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன குற்றங்கள்ங்கிறது அதில் வருது. அதனால் வந்து வலிமையான சட்டமாக தான் மாற்றிருக்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட சட்டத்துக்கும் இப்போ லோக்கல் போலீஸில் வந்து FIR போடுற மாதிரி இதுக்கு போட முடியாதுன்னா FIR இதுக்கு கிடையாது. லோக்கல் போலீஸினுடைய சட்டம் வேறு, ஸ்டேட் போலீஸினுடைய சட்டமே வேறு. அவங்க சிஆர்பிசியை ஃபாலோ பண்ணி செய்கிறாங்க. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட், பிஎம்எல்ஏ ஆக்டுங்கிறது ஒரு சிறப்பு சட்டம்.
அதில் நிறையா வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. FIR போட வேண்டியதில் அதுக்கு பதிலாக வந்து enforcement crime information report E C I R என்று சொல்வார்கள். அது ஒரு டாக்குமெண்ட். ஃபஸ்ட்டு ஒரு விசாரணை துவங்கும் பொழுதே அது அந்த டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு போடுவாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு FIR மாதிரி தான். But it cannot be called as F I R. எஃப்ஐஆருங்கிறது it is a public document. அது ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட். ஆனால் இசிஐஆருங்கிறது வந்து இன்டர்னல் டாக்குமெண்ட். நீங்கள் FIR வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் FIR கொடுத்தோம்னா நமக்கு காப்பி, ஃப்ரீ காப்பி கொடுக்கணும். யார் FIR கா கொடுக்குறாங்களோ, புகார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ காப்பி கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் இசிஐஆரில் வந்து இன்னும் யாருக்கும் ஃப்ரீ காப்பி கொடுக்க வேண்டியதில்லை. அதுதான் இதுதான் வந்து நடைமுறையில் உள்ள விஷயம். இதை தெரியாமல் ஒரு விவாத மேடையில் உள்ளவர் FIR போடலை FIR போடலைன்னு குதிச்சுக்கிட்டு இருந்தார். அடுத்து இந்த இந்த வழக்கை பொறுத்தவரை ஒரு மூணு நாலு ரூட்டில் போகுது. ஏ ஏன்னு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் மூலமாக அந்த பணம் வந்து பிக்கு போகுது, பிக்கிட்டேருந்து சிக்கு போகுது, சிக்கிட்டேருந்து டிக்கு போகுது, டிக்கிட்டேருந்து ஈங்கிற முதலாளிக்கு வருது. இந்த ஈகிட்ட முதலாளி வரும்பொழுது லீகல் ஆயிடுது, அது கலர் மாதிரி எல்லாம் வெள்ளையாயிருது. இதில் வந்து இடையில உள்ள பிஆர் சிஆர் டிஆர் அவங்கெல்லாம் வந்து நேற்றே வரலையும் வந்து சாதாரணமாக ஒரு சாதாரண ஆட்கள், நூற்று கோடிகளை கண்ணில் கூட பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஆட்களுடைய அக்கௌண்ட்டில் திடீர்னு அவங்க க போகும் பொழுது அப்போது it is burden of proof யாருக்கு வருது? அந்த ஈங்கிற முதலாளி வருது. இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க, நிரூபிக்கிற கடமை. இப்போ எல்லாம் இப்போ ED வந்து ஒரு குற்ற செயல் இதை இதை கண்டுபிடிச்சிருச்சு. ED வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ முதல்ல சொல்லிடுறேன், ED வந்து யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா Ministry of Finance, Government of India, இந்திய அரசினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கண்ட்ரோலில் தான் ED செயல்படுது. அந்த டைரக்டரு அவங்க அப்பாயின்ட் பண்ணுறது, டெப்டி டைரக்டர் அப்பாயின்ட் பண்ணுறதுனா ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான், அவங்க தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அமைச்சகத்துலேருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. போலீஸ் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது வந்து டைரக்டர் பண்ணுவார், இல்லாட்டி டெப்டி டைரக்டர் பண்ணுவார். லோக்கல் போலீஸ் மாதிரி போலீஸ் ஆஃபீஸரு, இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பியோ அங்கே இன்வெஸ்டிகேஷனுக்கு வேலை இல்லை. அங்கே டெசிக்னேஷன் டைரக்டர், டெப்டி டைரக்டர். இது அப்பாயின்மெண்ட் பண்ணுறது Ministry of Finance. Ministry of ஃபினான்ஸில் வந்து அவங்களுக்கு இது மட்டும் இல்லை, ஃபினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு சொல்லி ஒரு ஒன்று அவங்களும் ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களுடைய வேலை என்னென்னா கம்ப்ளீட்டாக இது மாதிரி இல்லீகலாக மூவ் பண்ணுறதை வந்து கண்காணிக்கிறது, தகவல் சேகரிக்கிறது. அப்படி சேகரிக்கிற பொழுது சில தகவல் கிடைக்கும் அவங்களுக்கு. அதை பேஸ் பண்ணி அவங்க ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ணி they will collect evidences. அப்போ தான் இசிஐஆர் ரெடி அவங்க போட்டு அதுக்கப்புறம் they will come for investigation எல்லாத்துக்கும் வருவாங்க. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, மற்ற லோக்கல் மற்ற வழக்கில் வந்து இப்போ ஐபிசி வழக்கில் த்ரீ not டூவில் கூட கொலை பண்ணால் மர்டர் கேஸில் கூட தொண்ணூறு நாளில் வந்து ஜாமீனில் விடலாம்னு இருக்குது. பட் இந்த வழக்கில் நோ ஜாமீன், நோ பெயில். அவங்க வந்து கண்டிப்பாக மேண்டேட்ரி கிடையாது. தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு விடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. ஏன்னா இதில் வந்து அப்படின்னு சொன்னால் ஜ அந்த public prosecutor should be given an opportunity to oppose the bail. அப் அவர் நீங்கள் நீங்கள் இப்போ பிபி வரல அப்படின்னா கூட பிபி என்னைக்கு வர்றாரோ அன்னைக்கு கேட்கணும். அவர் வர்ற வெயிட் பண்ணி தான். அப்படி பிபி வந்து பேசி அதில் எவிடன்ஸ் இருக்குன்னு முகாந்திரம் இருக்க பட்சத்தில் then bail can not be obtained. Judge வந்து சரி முகாந்திரமே இல்லை, எவிடன்ஸே இல்லை, அவங்க பிபி பேசுகிறது சும்மா வெறுமனே பேசுகிறாரு அப்படின்னு ஜட்ஜு ஃபீல் பண்ணினால் he may grant bail, that's all. அதுதான் அந்த அளவுக்கு இது வலிமையை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அனதர் திங், இதில் வந்து இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் வந்து இப்போ லஞ்ச ஒழிப்பு குற்றங்கள் செய்கிறாங்க, அந்த குற்றங்கள் செய்கிறாங்க இல்லையா, அதில் சம்பாதிக்கிற பணத்தையும் இந்த இந்த அட்டவணையெல்லாம் வருது. அதில் சம்பாதிக்கிற பணத்தை கூட இந்த இருபத்தொம்போது இப்போ இந்த ஷெடியூலில் வர அட்டவணையில் தான் ஒரு குற்றமாக வருது. அதனால தான் இந்த பணம் பல்வேறு ரூபங்களில் எங்கெங்கேயோ போனாலும் கூட கடைசியில் யாருக்கு போகுதோ அது அந்த ரூட்டை வந்து கரெக்டாக ட்ராக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஷெடியூல்டு அஃபென்ஸில் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு வருது. ஆக இது ஒரு குற்றம். அது இப்போ சில இடத்துல வந்து இந்த கேள்வி எழுப்பினார், சரி ப்ரிவென்ஷன் ஏற்கனவே FIR போட்டிருக்குல்ல, அங்கே லோ ஸ்டேட் போலீஸ் போட்டிருக்குல்ல, ஸ்டேட் போலீஸ் போட்டு அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது முறையாக ஒரு ஒரு குற்றத்தை ஒரு முறை தானே விசாரிக்கணும், ஜோ டபுள் ஜியோபாடி மாதிரி ஆயிரும் இல்லையா, இன்னொரு முறை எப்படி விசா ஒரு குற்றத்துக்கு இன்னொரு விசாரணை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சில பேர் விவாத மேடையில் பேசினாங்க. இது வந்து செப்பரேட்டு. இப்போ லஞ்ச பணம் வாங்கினாருங்கிறது it is a separate crime. அது வந்து it is an offence under section money under Money Laundering Act, Prevention of Money Laundering Act. கருப்பு பணத்தை வெள்ளையாமத்து. இந்த இந்த கேஸை நீங்கள் ஆக்ஷன் ட்ராப் பண்ணாலும் சரி, நடவடிக்கை எடுக்காமல் ட்ராப் பண்ணால் கூட அதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பணத்தை இந்த இதை ட்ராப் பண்ணியாச்சு, இந்த மெயின் குற்றத்தையே வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்கினதா சொல்லி தானே அவர் கேஸ் போட்டிருக்கு, அந்த லஞ்ச பணத்தை வந்து அவர் ஒயிட் ஆக்குனாருன்னு தானே அந்த கேஸு, லஞ்சம் வாங்கின குற்றத்தையே வந்து ட்ராப் பண்ணியாச்சு, அதனால் அதையும் ட்ராப் பண்ணி கேட்க முடியாது. இது வேற, அது வேற. ஸோ இதில் இன்னொரு வலிமையான ஒரு பிரிவு என்னென்னா, பர்சம்ஷன் கொடுக்குறாங்க. அதான் அதாவது என்னன்னு சொன்னால் இன்டர் கனெக்டட் டிரான்சாக்ஷன் இருக்குது. ஒரு மூணு ஏங்கிறட்ட ஆரம்பித்து ஈங்கிற முதலாளிகிட்ட வருது அப்படின்னு சொன்னால், அந்த பிசிடியில் ரெண்டு பேர் ஆளே வந்து நேற்று வரலையும் ஒரு டீக்கு வழி இல்லாமல் இருந்த ஆள் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆள் இருக்கான்னு சொன்னால், அப்போ இஏட்டேருந்து உள்ள ஏ ஈக்கு வந்த டிரான்சாக்ஷனும் ஏக்கு உள்ள டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து மணி லாண்ட்ரிங் ஆக்ட் ச குற்றத்துக்கு உட்பட்ட விஷயம் அப்படிங்கிறது அனுமானிக்க வே- அனுமானிக்கலாம்னு சொல்லி செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல சொல்கிறாங்க. ஸோ செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோரில் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப். இப்போ இந்த பி ஈக்கிட்ட பணம் இருந்து இவ்வளோ பணம் இருக்குது, பல கோடி இருக்குது. இது இல்லை இல்லை, இது வந்து நீ ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி ஒரு குற்ற செயல் மூலமாக வந்த பணம் இது, அதை நீ வந்து பிஎம்எல் ஆக்ட் சட்டத்தின் கீழ் நீ குற்றவாளின்னு சொன்னால், அந்த பணத்தை வைத்திருக்கின்ற ஈங்கிற முதலாளி தான் வந்து இல்லை இல்லை, இது என்னுடைய சொந்த பணம், சட்ட சட்ட ரீதியான பணம் இது, இது ஒரு சட்ட இதுக்கு லீகலாக சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லி அதை இல்- தான் குற்றவாளி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுற ஒரு கட்டத்தில் தான் அவர் இருக்கார். ED ப்ரூவ் பண்ண வேண்டிய, ED குற்றச்சாட்டு சுமத்தினா அந்த அக்யூஸ்டு அவர் தான் வந்து தான் வந்து குற்றவாளி இல்லை, இதுக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொல்லி அவர் தான் அதை ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். So forty one capital one ஏல ஏ பிரகாரம் அந்த செக்ஷன் பிஎம்எல் ஆக்டில் no police officer shall investigate this case. Police அதிகாரிக்கு பவரே கிடையாது. விசாரிக்கிறதெல்லாம் director, deputy director under the control of finance minister, government of India, அவங்க மூலமாக தான் பண்ணலாம். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த விவாத மேடைக்கு வர்றவங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தென் வந்து உண்மையாக வந்து இ- ஒரு தனி நபர் மேலே மட்டும்தான் போடலாம். ஒரு எப்படி வந்து ஒரு அஹ், ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி மேலே போட முடியும், ஒரு நிறுவனத்து மேலே போட முடியும்னு சொன்னால், அதுக்கும் வந்து செக்ஷன் செவன்ட்டியில் ஒரு பதில் கொடுத்துருக்காங்க பிஎம்எல் ஆக்டில். அஃபென்சஸ் பை கம்பெனிஸ் பண்ணால் கூட, கம்பெனிஸ் மீன்ஸ் என்ன? Company includes staff, company includes bosses, company includes all employees. அது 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 எல்லாமே அஹ், உள்ள இண்டிவிஜுவலாக இருப்பாங்க, பட் ஒரு கலெக்டிவ் பாடி தான். அதுக்கு தான் அதுவும் இந்த பிஎம்எல் ஆக்டில் சொல்கிறாங்க. ஸோ TV விவாத மேடைகளுக்கும் இது மாதிரி வ- மற்ற விவாத மேடைகளுக்கு வருவதற்கு முன்பு தயவு செய்து சப்ஜெக்டை படிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த டிவிக்காரர்கள் தயவு செய்து சப்ஜெக்டை தெரிஞ்சவங்களை வச்சு விவாத மேடை நடத்துங்க. ஆஸ்தான வித்வான் மாதிரி ஒரு அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சகலகலா வல்லவர்கள் நினச்சிக்கிட்டு அவங்களே வச்சு மக்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் இங்கே வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும் பொழுது சிரிக்க தான் வேண்டியிருக்கு இது மாதிரி பேசும் பொழுது. எனிவே ப்ளீஸ் இந்த அஹ், பதிவை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. Thank you all.